ஒரு அருமையான வளர்ப்பு அண்ணன் சிவா அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை விழாக்குழு சார்பாக உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு. அப்போ 9 பேர் இருக்கு. இப்போ ஏற்கனவே அப்போ 9 பேர் ஏற்கனவே இருக்கு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வட மஞ்சு விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற பாலமேடு கொட்டகை அமைப்பாளர் சதீஷ் அவர்களை விழாவாக வருக வருக அன்போடு வரவேற்றவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்வாசம் லாவண்யா மற்றும் திருமுக்காணிப்பட்டி கணேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
66 எம் பள்ளப்பட்டி வளநாடு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. எம் 66 எம் பள்ளப்பட்டி வளநாடு அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆதி லா அசோசியேட்ஸ் மற்றும் NRA Anand பழக்கவீடு உரிமையாளர் வழக்கறிஞர் அன்பு அண்ணன் கொந்தகை ஆதி அருள்வேல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அண்ணே இந்த வெள்ளை சட்டை போட்டு சார்ஜ் போட்டு நிக்கிறீங்க பாருங்க, உட்காருங்க சப்ஜெக்டானே உட்காந்துக்கங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? 5 அறிவு உள்ள ஒற்றை காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
9 வீரர்களா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னேற்க
இளையோர் கைகோர்க்க
வரலாறு தேசக்க கல்லூரி மாணவர்களுக்கு கொடான கொடி நன்றி உத்தாக்கி.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்திகால்
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
அண்ணே கண்ணானே கண்ணானே வாள் புடிங்க, வாள் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வாழை எவன வேணாலும் சவட்டிக்கிடுங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சிக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான மஞ்சமலை நாடு மாணிக்கம்பட்டி சீமையிலே காலையில் சிலு சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிலிர்ப்பான 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன்குழு வீரர்களும்
மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி அவர்களது சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு ஆபத்ரானப்பட்டி பசுமேக்கி பாலா அவரது முனி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அலங்கை மாவீரன் கோவி நினைவாக எஸ்டி பயலுக AR boys தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணே வெள்ளச்சட்டை போட்டிருக்கானே, உட்காருங்கண்ணே. எத்தனை தடவை சொல்லுவேன், தண்ணின்னா அவங்களா போய் குடிச்சுக்கிறட்டும்னே, உட்காருங்கண்ணே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொந்தகை ஆதி அருள்வேல் வழக்கறிஞர் ஆதி லா அசோசியேட்ஸ் மற்றும் NRA Anand பழக்கடை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க
கை தட்டுங்கள்,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு வைக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன்குழு வீரர்களும்
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களாக படுத்துங்கள்,
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே அண்ணே வெள்ளச்சட்டா உட்காருங்கண்ணே. என்னண்ணே எத்தனை தடவை சொல்லுவேன், டீமோட தான் வந்தீங்களா? உட்காருங்கண்ணே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. அப்போ அப்போ உட்காருங்க. அப்போ
ஆற்றல் மிக்க காளையா,
அப்போ பெரியவர் உட்காருங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீர ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
மஞ்சமலை நாட்டிலே மூர்த்தி காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிறப்பான 9 வீரர்களா, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விதிமுறை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு
ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தர்மமுனீஸ்வரர் துணையோர் ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
காளையார் கோவில் அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தாண்டிட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
அண்ணே சப்ஜூட் அந்த பனியன் போட்டு ஐயா உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாழ் ஒரு ஆளு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா.
சீட்டி அடியுங்கள்.
அப்ப மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
மாடவிட்டு கவனம் கவனம்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இறுதி வரை போராடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் மூர்த்தி காளையுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் வெல்கின்றோம்.
மயில்ராயன் கோட்டை நாடு ஆபத்தாரணப்பட்டி பசுமேரி பாலாவரது முனி காலை. அந்த காளையின் எதிர்வர்கள் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக எஸ்டி பயல AR பாய் நண்பர்கள் விரைந்து வாங்க.
ஒரு அருமையான வளர்ப்பு அன்னை சிவா அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை விழாக்குழு சார்பாக உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை.
மற்றும் NRE Anand பழக்கடை உரிமையாளர் கொந்தகை ஆதி அறிவில் அவர்களும் பூண்டி எஸ் இளவரசன் அவர்கள் இணைந்து வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்னை கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. சரி, நீ வீட்டில் போய் காலில் கும்பிட்டு வா. அண்ணே சிவானே வானே, வந்து சிறப்பரிசு வாங்கிட்டு போனேன்.